வணக்கங்கள். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய பிரச்சனை தருவது இந்த கடன். கடன் இல்லாத மனிதனே இல்லை உலகத்துல. இன்னைக்கு அப்படிதான் நம்ம வாழ்க்கையை ஓடிட்டு இருக்கு. இந்த கடனை சமாளி நன்மையும் பிறருக்கு உண்டு, சமாளிக்க முடியாமல் கஷ்டப்படக்கூடியவங்களும் உண்டு. இந்த கடனை கர்மா மூலமாக இந்த கடன் இப்படித்தான் வருகிறது என்பதை சொல்லி சொல்லுவதில் சனிக்கும் கேதுவுக்கும் பெரும் பங்கு இருக்கிறது. அதுல கேதுவுக்கே முதலிடம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கேது கோச்சாரத்துல சுக்கிரனை குருவை தொடுகிற போது கண்டிப்பாக கடன் வருகிறது. அதே மாதிரி உங்க லக்கணத்துக்கு ஆறாம் இடத்திற்கு, உங்களுடைய லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தினுடைய அதிபதி லக்கணத்துல இருக்கார். அப்போ உங்களுடைய லக்கணம் மேசமாக இருக்கலாம். மேச லக்கணத்துக்கு ஆறாம் இடத்து அதிபதி யாரு? புதன். புதன் மேச லக்கணத்திலே இருக்காருன்னு வச்சுக்குவோம். அவருடைய திசா புத்திகள் வருகிறது. அப்ப அதுவரை பிரச்சனை இல்லாம ஓரளவுக்கு ஓட்டிக்கிட்டு இருந்த அவருக்கு புதன் தசை வருகிற போது கடன் வருகிறது, வம்பு வழக்கு வருகிறது, அதை கட்ட முடியாத சூழ்நிலை வருது. இந்த திசை பொதுவாகவே காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் புதன். புதன் திசை புதன் புத்தி வந்தாலே கடன் வரும். கடன் பிரச்சனை தன்னால வரும். அது நோய் எதிரி கடனை குறிக்கக்கூடிய கிரகம். பொதுவா மேச லக்கணத்துக்கு ஆறாம் இடத்து அதிபதியே புதன். அது லக்கணத்துல இருக்கு, தசாபுத்தி நடக்குது, கடன் வந்துடுது. இங்க கேதுவோட சம்பந்தப்பட்டா இன்னும் இறுக்கமான கடன், நெருக்கமான கடன், அதை சமாளிக்க முடியாத அமைப்பு கூட சில பேருக்கு அது வருது. இந்த கேது கடன் பணத்தை பொறுத்தளவுல பெரிய பணம் அப்படின்னா குரு, சிறிய பணம் அப்படின்னா சுக்கிரன். இந்த ரெண்டுக்கும் கேது சம்பந்தப்படுகிற போது, குரு கேதுவை பார்க்கிற போது அல்லது கேதுனுடைய பார்வை குருவை பார்க்கிற போது கடன் அவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. கடனால் மன அழுத்தம் அவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. குருவோடு கேது சேர்ந்தால் கேல யோகம் அப்படின்னு சொல்லுவோம். சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டு பின்னாடி அவங்களை பக்குவப்பட்டு இதாண்டா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் வாழ்க்கையில கடைசியில முன்னுக்கு வருவாங்கன்னு சொல்லுவோம். அவ்வளவு பெரிய நெருக்கடியை கொடுக்கக்கூடியவரே மோட்சக்காரன் சொல்லக்கூடிய கேது தான். இருக்கும் கயரும்போம், நெருக்கடியை தரும்போம். இந்த வயசுக்கெல்லாம் கேதுவுக்கு பங்கு இருக்கு.
அப்போ இந்த வம்பு வழக்கு நெருக்கடிகள் இதை சமாளிப்பதற்கான வழியை நம்ம தேடிக்கிட்டோம்னா மட்டும்தான் நம்ம வாழ முடியும். இப்போ மிதுன லக்கணம் வச்சுக்குவோம், அதுக்கு ஆறாம் இடத்து அதிபதி செவ்வாய். இப்போ ரெண்டாம் இடத்துல சனி சாரம் வாங்கியிருக்காரு ஆறாம் இடத்து அதிபதி. இவர் கோச்சாரத்துல ஆறாம் இடத்துக்கு போறாரு. அங்கே கேதுவை டச் பண்றார், கடன் வந்துடும். அந்த தசாபத்தி வருகிற போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு பிரச்சனையால, கடன் பிரச்சனையால அவதிப்படுறோம். இதுக்கு ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அதிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதி ஆறாம் இடத்து அதிபதியை விட பலமாக இருந்தால் அந்த கடனை சரி கட்டி தப்பிக்க முடியும். ஆறாம் இடத்து அதிபதியை விட லக்னாதிபதி பலம் குன்றி ஆறும் எட்டும் பலமாக இருந்தால் கடன் பிரச்சனையால் அசிங்கம் அவமானங்களை தாங்கக்கூடிய வாய்ப்பையும் சில பேருக்கு கொண்டு வந்துடுது. அப்ப இதையெல்லாம் தாண்டி போறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்குமானா, நீங்க ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா நிறைய தெரியும். பெரிய தொழில் பண்றவங்க கூட வருமானத்துக்கு அதிகமா கடனை வாங்கி மாட்டிக்குவாங்க. இதுல சனியோடு அல்லது பத்தாம் இடத்து அதிபதியோடோ ராகு கேது தொழில் வளர்ச்சியை தடை செய்யும். நம்ம பிரம்மாண்டத்தை கொடுக்கணும்னு சொல்றோம், பெருசா காட்டி ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிறோம், சிக்கிக்கிறோம். அப்ப பொருளாதார சிக்கலை கொண்டு வந்துடுதுல. அதே மாதிரி சனிக்கு அல்லது பத்தாம் இடத்தினுடைய அதிபதிக்கு முன்னாடி அல்லது பின்னாடி நட்பு கிரகங்கள் இருப்பது தொழிலில் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி அதிக கிரகங்கள், அக்கிரகங்கள் எல்லாமே நடப்பு தசா புத்தியா இருந்தா கடன் ஏற்படாது, தொழிலில் வளர்ச்சியை தரும். இப்போ குரு அடுத்து தொடப்போறது நட்பு கிரகமா இருக்கணும், சுப கிரகங்களா இருக்கணும். அதே மாதிரி சுக்கிரன் அது தொடப்போற இடம் நட்பு கிரகமா இருக்கணும், சுபகிரகமா இருக்கணும். அப்பதான் நமக்கு அது நன்மையை செய்யும், பொருளாதார வளர்ச்சியை செய்யும், கடலிலிருந்து தப்பிக்க வைக்கும். அதே நேரத்தில் சனிக்கு பின் ராசியில் ராகு இருப்பது செய்கின்ற தொழிலை பிடித்து பிரச்சனை ஏற்படுத்துங்கிறான். நம்ம சனிக்கு பின்னாடி இருந்தால் ராகு வந்து சனியை தொடும். அப்போ தொழிலுக்கு காரகன் சனி, பிரச்சனையை வளர்க்கிறது. அப்போ நீங்க பிறந்த கால சனிக்கு முன்பின் ராசியில் ராகு கேது இருந்து கோச்சாரத்திலும் பிறந்த கால சனிக்கு முன்னும் பின்னும் ராசியில கோச்சார ராகு கேது இருக்கின்ற நிலை என்பது ஒருவர் கத்தரியில் தலையை வைத்திருப்பது போல அப்படிங்கிறான். சனிக்கு பின்னாடியும் முன்னாடியும் கேது இருக்கக்கூடாது. ராகு கேதுக்கள் சனிக்கு முன்னும் பின்னாடியும் இருந்தா சனிங்கிறது தொழில், கத்தரிக்குள்ள தலையை மாட்டினா எப்ப வேணாலும் நம்மளை வெட்டி விட்டுருன்னு சொன்ன மாதிரி தான். அந்த மாதிரி நிலையை கடன் பிரச்சனையால், வழக்குகளால், நோய்களால், எதிரிகளால் கொடுத்துரும். அதனால சனிக்கு முன்னாடியோ பின்னாடியோ ராகு கேதுகள் இருப்பது அவ்வளவு நமக்கு நல்லதல்ல. கோச்சாரத்தையும் நம்ம கணக்கு பண்றோம் பாருங்க. இரண்டு ஜாதகங்களையும் கவனிக்கணும். நீங்க ரெண்டு ஜாதகத்தையும் பாருங்க. குருவுக்கு இரண்டில் கேது இருக்கிறது. இருவரும் பைனான்ஸ் தொழில் பண்றாங்க. மிகவும் கவனமாக செய்தும் கடனானது. சுமார் பத்தாண்டுகள் பைனான்ஸ் தொழில் செய்து வந்திருக்காங்க. குரு கேது நெருக்கம் பைனான்ஸ் தொழில கொடுத்து கொடுத்துருச்சு. இருவரும் நேர்மையாக பல மணி நேரம் இந்த விஷயத்தை பத்தி பேசுறாங்க, பல மணி நேரம் உழைக்கிறாங்க. ஆனால் கடன் தான் மிஞ்சியதை தவிர வருமானம் பெருசா இல்லை. கொடுத்தவங்கெல்லாம் ஓடிப்பிட்டாங்க. அப்போ இந்த கேது குரு பக்கத்தில் இருப்பது நம்மளை இறுக்கமடைய செய்கிறது, அது நம்ம வாழ்க்கையில இறுக்கத்தை கொடுக்கிறது. இதை விட இரண்டாம் வீடான கடகத்துல சனி, சனி நட்சத்திரமான அனுஷ நட்சத்திரத்துல ஆறாம் வீடான விருச்சிகத்துல சூரியன். அப்போ இந்த சூரிய திசையில் பெரும் கடலா கடனாளியா போறார். பெற்ற கடன் அதிகமாகி கடன் கட்ட முடியாமல் ஊரை விட்டே ஓடுறார். அப்ப என்ன ஆகி போகுது பாருங்க. அந்த ஆறாம் இடம் எவ்வளவு பெரிய வேலையை செய்து ரெண்டாம் இடத்துல வந்து ராகு இருக்கு. அப்ப ராகு நட்சத்திரமான திருவாதிரையில ஆறாம் இடம் மிதுனத்துல செவ்வாய் இருக்கு. அப்போ இவர் செவ்வாயின் தசா காலத்தில் பெரும் கடனாளியாகிறார். இவரிடம் கடன் பெற்ற ஒருவர் ஊரை விட்டே ஓடிட்டார். இதனால் கடுமையான சிரமத்தில் இருக்கிறார். இவருக்கு பனிரெண்டில் குரு இருக்க பணம் இழப்பு ஏற்பட்டது. இப்ப இந்த ராகு கேதுடைய சேர்க்கைகள் இந்த கடனுக்கான வாய்ப்புகள் எப்படியெல்லாம் அமைது பாருங்க. கிரக சேர்க்கையே பெரும் கடன்காரராக ஆக்குவதற்கான வாய்ப்பு குருவும் கேதுவும் சேர்ந்திருப்பது. நீங்க குரு அல்லது கேது ஆறாம் பாவகத்தோடு தொடர்பு பெற்று விட்டால் கடனால் பரதேசம் போகக்கூடிய நிலை கூட ஏற்படுதுங்கிறான். ஆறாம் இடத்த அதிபதி குருவோடும் கேதுவோடும் சம்பந்தப்பட்டால் கடனாளியாகி பரதேசம் போகக்கூடிய நிலையை கூட கொடுத்துருது.
கடன் கொடுத்ததால், அதாவது பிறந்த கால ஜனன கால ஜனன ஜாதகத்தில் குருவுடன் கேது சேர்ந்திருப்பதால் கோச்சார குரு கேது சேர்க்கை நடைபெறும் காலங்களில் பணத்தால் அதிகப்படியான மன உளைச்சலை கொடுத்து விடுகிறது. அப்ப கடன் வாங்கியதால் இந்த மன உளைச்சல் ஏற்படுது. இது மட்டுமல்ல, அந்த திசா புத்திகள்ல தான் அது நடக்குது அப்படிங்கிறதே சொல்லப்படுது. பொதுவா நம்ம கடனே வட்டியில தான் இயங்குறது. யார்கிட்ட வேணாலும் வட்டி தான் வாங்க முடியும், பேங்கில் வேணாலும் வட்டி தான். அது போன்ற நிலை வரும்போது எப்போதுமே கோச்சாரத்தில் குருவை கேது தொடுகிறதா, கோச்சாரத்தில் சுக்கிரனை கேது தொடுகிறதா, அந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்தோம்னா கடன் பிரச்சனை இருந்து நம்மளால தப்பிக்க முடியும். இப்போ குரு கேது கிரக சேர்க்கை இறக்கும் காலத்தில் கடன் இல்லாமல் இறக்க செய்து அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. சாக போகும்போது கடன் இல்லாமல் அவங்க சாகக்கூடிய வாய்ப்பை கொடுத்து விடுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ துறவி போல வாழ்ந்துடுறாங்க. கடனுக்காக ஊரை விட்டு ஓடி போனாலும் திரும்பி வந்து கடனை கட்டி கடன் இல்லாமல் இறுதி காலத்தை கழிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுது. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. குருவு கேதுவோட சேர்ப்பது கடனாளியாக்கி, அதுதான் அதுக்கு கேல யோகம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. பெரிய பிரச்சனைகளை கொடுத்து அதுலேருந்து மீண்டு கடன்லாம் கட்டி கஷ்டத்துலேருந்து மீண்டு அதுக்கப்புறம் அவங்க ஒரு புது அத்தியாயத்தோட வாழ்ந்து தான் சாகுறாங்க. அப்போ இது ஒரு பக்குவப்படுத்தக்கூடிய நிலையும் கூட, நம்ம அதை சாதாரணமாக நினைச்சிட முடியாது குரு கேது. அதே மாதிரி குரு கேது சேர்க்கை, குருவுக்கு அடுத்த ராசியில் கேது இருப்பது, வக்ர குருவிற்கு பன்னெண்டுல கேது இருப்பது, குருவின் பார்வையில் கேது இருப்பது போன்றவற்றை இந்த கடன் பிரச்சனை குறிக்கும், பண பிரச்சனை குறிக்கும். மிகவும் கடுமையான கடனை ஏற்படுது. இது நான் இந்த மாதிரி அளவில் இருக்கக்கூடிய நான் பார்த்துட்டேன். உண்மையிலேயே அது கடன் பிரச்சனையை தருது. அந்த ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது உண்மையாக தான் இருக்குது. நன்றி. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.